நமது நாட்டில் நிலவும் சாதி மத பிரச்சனைகள் பற்றி சற்று ஆராய்வோம். சென்னையில் சாதி மத பிரச்சனைகள் குறைவாக காணப்படுகின்றன. சென்னை வாசிகள் பெரும்பாலும் வேலை செய்பவர்களாக உள்ளனர். இங்கு வாட்ச்மேன் வேலை பார்க்கும் முதிய வயது உடையவர்களும் சமையல் வேலைக்கு செல்லும் பெண்களும் சுமார் ஏழாயிரம் முதல் பத்தாயிரம் வரை சம்பளம் வாங்குகிறார்கள். இவர்கள் தங்கள் வேலையில் எப்பொழுதும் பிஸியாக இருப்பதால் சாதி மத பிரச்சனைகளை பற்றி பேச இவர்களுக்கு நேரம் கிடைப்பதில்லை. இந்து மதம் சார்ந்த பள்ளிகளில் கூட கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுகிறது. அதே போல கிறிஸ்தவ பள்ளிகளிலும் கூட பொங்கல், தீபாவளி பண்டிகைகள் சம்பந்தமான நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. சென்னை மாநகரத்தில் வீதிக்கு வீதி அன்னை வேளாங்கண்ணி, விநாயகர் மற்றும் இஸ்லாமியர்களின் சிற்றாலயங்கள் காணப்படுகின்றன. அவரவர் திருவிழாக்கள் வரும்போது அடுத்த மதத்தினர் அதில் தலையிடுவதில்லை. வீடுகளில் குடியிருப்போர் பக்கத்து வீட்டிலிருந்து தங்கள் வீட்டுக்கு வந்து விளையாடும் குழந்தைகளை பெரும்பாலும் அவர்கள் என்ன சாதி மதம் என்று கேட்பதில்லை. வருடா வருடம் நடக்கும் வேளாங்கண்ணி திருவிழாவின் போது வேளாங்கண்ணியில் கூடும் கூட்டத்தில் பெரும்பகுதி சென்னை வாசிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிலும் அந்த கூட்டத்தில் பெரும் பகுதியினர் பிரிவினை சகோதரர்களும் இந்து மதத்தை சார்ந்தவர்களுமாக உள்ளனர். இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி மத்திய அரசும் மாநில அரசுகளும் அனைத்து இந்திய பிரஜைகளையும் சமமாக நடத்த வேண்டும். எந்த சாதிக்கும் மதத்திற்கும் முக்கியத்துவம் வழங்கக்கூடாது. தமிழக மக்களிடையே மதம் எனும் தீயை பற்ற வைத்து குளிர்கால நினைக்கும் சிலரால் தமிழக மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்க முடியவில்லை. அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுவதற்காக ரத யாத்திரை நடத்தி மத்தியில் ஆட்சியை பிடித்துவிட்டனர். சீதைக்கு கோவில் கட்டுவதற்காக இன்னொரு ரத யாத்திரை நடத்த இவர்கள் தயார். ஆனால் மக்கள் அதை ஏற்க மாட்டார்கள் என்று உணர்ந்த இவர்கள் இதை இப்போது கையில் எடுத்துக் கொள்ளவில்லை. ராமனின் தந்தை தசரதனுக்கு முன்னூற்றி ஐம்பது மனைவிகள் என்பது நம்பும்படியாக இல்லை.
இதை இப்போது வட மாநில மக்களும் உணர்ந்துவிட்டனர். வடநாட்டில் பிஜேபியின் ஓட்டு வங்கி சரிந்து வருகிறது. பிரதமர் மோடி அவர்களின் நாற்காலிக்கு தற்போது சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் ஆகிய இரு முட்டுக்கள் தேவைப்படுகின்றன. ராமர் கோவில் அமைந்துள்ள அயோத்தியில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி தோல்வி அடைந்திருக்கிறது. இந்துக்களின் புண்ணிய ஸ்தலமான வாரணாசி தொகுதியில் போட்டியிட்ட பிரதமர் மோடி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தடுமாறினார். ஒரு மனிதன் தான் சார்ந்த மதத்திலிருந்து இன்னொரு மதத்திற்கு மாற முடியும். மாற்ற முடியாதது சாதி. மதவாத மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வர நினைத்து சிலர் உச்ச நீதிமன்றம் வரை சென்றார்கள். மதத்தை ஒருவர் தேர்ந்தெடுப்பது அவரது உரிமை, அதில் யாரும் தலையிட முடியாது என்று உச்ச நீதிமன்றம் கூறிவிட்டது. சமுதாயத்தில் பின்தங்கிய மக்களுக்கு உதவ நினைத்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கிய டாக்டர் அம்பேத்கர் சாதி வாரியாக பிரித்து இட ஒதுக்கீடு வழங்கினார். அதிலும் பல குளறுபடிகள் உள்ளன. உதாரணமாக இடஒதுக்கீட்டில் நரிக்குறவர்களுக்கும் துப்புரவு தொழிலாளர்களுக்கும் இடமில்லை. ஒரு குறிப்பிட்ட சாதியை சார்ந்த ஒருவர் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவராக இருந்தால் அவர் இட இடஒதுக்கீடு மூலம் சலுகைகளை பெற முடியாது. கலத்திரு கலப்பு திருமணம் செய்து கொள்பவரின் பிள்ளைகள் தந்தையின் சாதி என்று எடுத்துக்கொண்டால் சமீபத்தில் உச்ச நீதிமன்ற உத்தரவுப்படி அந்த தந்தை இந்துவாக இருந்தும் கிறிஸ்தவ ஆலயத்துக்கு சென்றால் சலுகைகள் கிடையாது. ஒரு விஏஓ சர்டிபிகேட் முக்கியமானதாக உள்ளது. கலப்பு திருமணங்கள் திருமணங்களால் சாதியை ஒழித்துவிட முடியாது. கல்லூரியில் படிக்கும் மாணவனும் மாணவியும் அல்லது ஒன்றாக வேலை செய்யும் ஆணும் பெண்ணும் தங்கள் பெற்றோரின் எண்ணத்தை மீறி கலப்பு திருமணம் செய்து கொள்ளும் பலர் அந்த குடும்பங்களோடு ஒத்துப்போக முடியாமல் அவதிக்கு உள்ளாகின்றனர். பெற்றோர் பார்க்கும் வரன்களை ஒரே சாதி மதத்துக்குள் உட்பட்டு திருமணம் செய்து கொள்வது நல்லது. திருமணத்திற்கு சாதியை பயன்படுத்திக் கொள்வதில் தவறில்லை. காலகாலமாக அப்படித்தான் நடந்து வருகிறது. பிற சாதியினரையும் மதத்தினரையும் திருமண விருந்துக்கு அழைக்கலாம். பாமக பிரமுகர் ஒருவர் அண்ணன் தம்பி என்பதை போல சாதி ஒரு உறவு முறை என்றார். அவர் கூறியது உண்மைதான்.
சமீபத்தில் தமிழகத்தின் தென் மாவட்டத்தில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்திற்காக காலை உணவு தயாரித்த பெண் ஒரு தலித் பெண்ணாக இருந்ததால் மாணவர்கள் தங்கள் தாய் தந்தையர் கூறியபடி அந்த உணவை சாப்பிட மறுத்தனர். இந்த பிரச்சனை மாவட்ட ஆட்சித் தலைவர் வரை சென்றது. அந்த இடத்துக்கு மாவட்ட ஆட்சித் தலைவரே நேரில் வந்து அந்த உணவை சாப்பிட்டார். அந்த பெற்றோர் மீது தீண்டாமை வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் உத்தரவிட்டார். அந்த பெற்றோர் தங்கள் தவற்றை உணர்ந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்ததன் பேரில் அந்த பெற்றோர் தண்டனையின்றி விடுவிக்கப்பட்டனர். பஸ், ரயில் மற்றும் விமானத்தில் பயணம் செய்யும் போது அருகில் உட்கார்ந்து இருப்பவர் என்ன சாதி என்று கேட்டு யாரும் உட்காருவதில்லை. தியேட்டரில் படம் பார்க்க உட்காரும் போது அருகில் இருப்பவர் என்ன சாதி என்று யாரும் கேட்பதில்லை. ஆலயத்தில் யாரும் சாதி பார்த்து உட்காருவதில்லை. கிராமங்களில் இந்த பிரச்சனை அதிகமாக உள்ளது. சிலர் ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்களையும் தீண்டத்தகாதவர்கள் என்று கருதுகின்றனர். இவர்கள் தங்களுக்கு நோய் வந்தால் அல்லது இவர்களுக்கு விபத்து ஏற்பட்டால் கிறிஸ்தவர்கள் நடத்தும் சிஎம்சி போன்ற ஆஸ்பத்திரிகளுக்கு செல்கின்றனர். இவர்கள் தங்கள் குழந்தைகளை கிறிஸ்தவ பள்ளிகளில் பள்ளிகளில் கல்லூரிகளில் படிப்பதை விரும்புகின்றனர். மனிதர்கள் இன்னொரு மனிதரை சார்ந்து வாழ வேண்டியுள்ளது. ஒவ்வொரு மனிதரிடமும் ஒவ்வொரு திறமை இருக்கிறது. பட்டுப்பூச்சிக்கு பட்டு உற்பத்தி செய்யும் திறன் இருக்கிறது. உயர்ந்த சாதி என்று கூறிக்கொள்ளும் ஒருவருடைய வீட்டின் கழிப்பிடத்தில் கழிப்பிடத்தில் அடைப்பு ஏற்பட்டால் அதை சரி செய்ய ஒரு துப்புரவு தொழிலாளியின் உதவி அவருக்கு தேவைப்படுகிறது. மேலை நாடுகளில் துப்புரவு தொழிலில் பல வெள்ளைக்காரர்களே ஈடுபடுகின்றனர். அவர்கள் இரவு விடுதியில் ஒன்றாக உட்காருகிறார்கள். ஆம்பூர் மற்றும் ராணிப்பேட்டை பகுதியில் இஸ்லாமியர்கள் நடத்தும் தோல் தொழிற்சாலைகள் பல லட்சம் குடும்பங்களுக்கு வாழ்வாதாரமாக விளங்குகிறது. இப்போது ஏழைகளும் கூலி வேலை செய்து தங்கள் பிள்ளைகளை உயர் கல்வி கற்க வைக்கின்றனர். அரசு ஏழை மாணவர்களின் கல்விக்காக துணை நிற்கிறது. சாதிகளுக்கு இடையே உள்ள இடைவெளியை கல்வி குறைத்து விடுகிறது. கீழ் சாதியில் பிறந்த ஒருவர் மாவட்ட ஆட்சித்தலைவர் போன்ற உயர் பதவியில் அமரும் போது உயர் சாதி என கூறிக்கொள்பவர்கள் அந்த அதிகாரியின் காலடியில் விழுந்து பணி செய்வதை காண முடிகிறது.
தமிழகத்திலும் தெற்கு மாநிலங்களிலும் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபோது உயர்ந்த சாதியினருக்கும் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பவர்களுக்கும் மட்டுமே எம்பி மற்றும் எம்எல்ஏ சீட்டுகள் வழங்கப்பட்டன. இந்த எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்கள் தங்கள் பெயருக்கு பின்னால் தங்கள் சாதி பெயரை சேர்த்து வலம் வந்தனர். திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்த பின்னர் இந்த நிலை மாறியது. திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்த பின்னர் சமுதாயத்தில் உள்ள பிற்படுத்தப்பட்டவர்களும் எம்பிக்களாகவும் எம்எல்ஏக்களாகவும் ஆகினர். திராவிட கட்சி தலைவர்கள் தங்கள் சாதியை தங்கள் பெயருக்கு பின்னால் போட்டுக்கொள்வதில்லை. கலைஞர் கருணாநிதி ரோடுகளின் பெயரில் இருந்த சாதி பெயரை நீக்கிவிட உத்தரவிட்டார். கலைஞர் கருணாநிதி சமத்துவபுரம் கட்டிவிட்டதால் சாதி ஒழிந்து விடாது. சாதியையும் மதத்தையும் ஒரே நாளில் ஒழித்துவிட முடியாது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னிருந்தே இந்த சாதி பிரச்சனைகளும் ஆணவ கொலைகளும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. கீழ் சாதி என கூறிக்கொள்பவர்களும் இப்போது கல்வி கற்க ஆரம்பித்து விட்டதால் இதன் வீரியம் நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. இந்த பிரச்சனை இன்றைய சமுதா சமுதாயத்தினரிடம் குறைந்தே இளைய சமுதாயத்தினரிடம் காணப்படுகிறது. மனிதனின் வாழ்வு மிக குறைந்த காலத்தில் முடிந்து விடுகிறது. ஒரு இந்தியனின் சராசரி ஆயுள் எழுபது வயது என்று ஆய்வுகள் கூறுகின்றன. சாதி போராட்டத்தில் உயிர் விட்டவர்கள் இப்போது கல்லறையில் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் குழந்தைகள் நடுத்தெருவில் இருக்கின்றன. சாதி கட்சியின் தலைவர் பல ஆயிரம் கோடி சம்பாதித்திருக்கிறார். செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தபோது பல பட்டங்கள் சூட்டி அவரை புகழ்ந்தார்கள். செல்வி ஜெயலலிதாவை நிரந்தர முதலமைச்சர் என்று கூட கூறினார்கள். மெரினாவில் உள்ள செல்வி ஜெயலலிதாவின் கல்லறையில் தமிழக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா என்று எழுதியிருப்பதை கணித்து இவ்வாறு சொன்னார்களோ புரியவில்லை. மனிதனின் வாழ்வு எதிர்பாராத நேரத்தில் முடிந்து போகிறது. நீச்சல் தெரியாத ஒருவன் கிணற்றினுள் விழுந்து உயிருக்காக தத்தளித்துக் கொண்டிருந்தான். இதை பார்த்த ஒருவன் முன் ஜென்மத்தில் இவன் செய்த பாவம் என்று கூறி சென்று விட்டான். இன்னொருவன் கொஞ்சம் இவன் கவனமாக இருந்திருந்தால் விழுந்திருக்க மாட்டான் என்று கூறி சென்று விட்டான். நீச்சல் தெரிந்த மூன்றாம் அவன் கிணற்றில் குதித்து அவனை காப்பாற்றினான். மூன்றாம் அவன் போன்ற அரசியல்வாதிகளும் சமூக சேவகர்களும் தான் இன்றைக்கு நாட்டிற்கு தேவை. வறுமையில் வாடும் அல்லது ஊனமுற்றோரை அல்லது கீழ் சாதியில் பிறந்த ஒரு ஏழையை குறைவாக பேசி மகிழ்வதை விட பைபிள் கூறும் ஒரு நல்ல சமாரியனை போல் அவர்களுக்கு உணவளித்து கைதூக்கி விடுவதே சிறந்தது. பத்திரிகைகள் சாதி மத பெயர்களை அதிகமாக உச்சரிப்பதில்லை. சமூக ஊடகங்களில் சாதி மதத்தின் பெயர்கள் அதிகமாக உச்சரிக்கப்படுகின்றன. சாதி மதத்தின் பெயர்களை உச்சரிப்பவர்கள் பெரும்பாலும் வயது முதிர்ந்தவர்களாக உள்ளனர். சாதி மதங்களின் பெயர்களை பொது மேடைகளிலும் சமூக ஊடகங்களிலும் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். பத்திரிகைகளிலும் சமூக ஊடகங்களிலும் சாதியின் பெயரை உச்சரிக்க கூடாது என்று அரசு சட்டம் கொண்டு வர பரிசீலிக்கலாம். மக்கள் வீட்டை விட்டு வெளியே வரும்போது தங்கள் சாதி மதங்களை மதங்களை குறிக்கும் அடையாளங்களை தவிர்க்க வேண்டும். நடிகர் ரஜினிகாந்த் சொன்னதை போல பல்வேறு சாதிகளையும் மதங்களையும் கொண்ட இந்த நாட்டில் சாதியையும் மதத்தையும் வீட்டிற்குள் வைத்திருக்க வேண்டும், வெளியே வரவிடக்கூடாது. மக்கள் பிரச்சனைகளை விட்டுவிட்டு மதத்தை மத்தியில் ஆளும் பிஜேபி அரசு கையில் எடுத்தால் வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு எதிர்கட்சி எதிர்கட்சியின் வரிசையில் உட்கார்ந்து அவமானங்களை சந்திக்க நேரிடும். இப்போது பிஜேபி ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற தேவையில்லாத பிரச்சனையை கையில் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இதில் பிஜேபி வெற்றி பெறப் போவதில்லை. இது குறித்து மத்திய அரசுக்கு ஆதரவு அளித்து வரும் திரு சந்திரபாபு நாயுடு மௌனம் சாதிப்பது வேடிக்கையாக உள்ளது. முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி திரு சசிகாந்த் செந்தில் எம்பி கூறியபடி பிஜேபி கோமாளிகள் ஆட்சி நடத்துவதை விட்டுவிட்டு மக்கள் பிரச்சனைகளை கையில் எடுத்து செயலாற்ற வேண்டும். நமது முதல்வர் மு க ஸ்டாலின் ஆட்சி சிறப்பாக உள்ளது. சாதி மத பிரச்சனையில் நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அணுகுமுறை சிறப்பாக உள்ளது. அவரை குறை குறை கூறும் எதிர்கட்சியினர் தாங்கள் ஆட்சியில் இருந்தபோது எவ்வாறு செயல்பட்டனர் என்பதை மக்கள் அறிவர். முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு நாளுக்கு நாள் ஏற்றம்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.